வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு சித்தி விநாயகர் வீதியில் இருக்கும் ஸ்ரீ சர்வ சக்தி சீரடி சாய்பாபாவின் பதினான்காம் ஆண்டு துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. காலை எட்டு மணிக்கு மங்கள இசை, கோபூஜை, ஸ்ரீ சாய்நாத மஞ்சரி பாராயணம், உலக மக்கள் நலம் பெற வேண்டி மகா யாகம், நூத்தி எட்டு சங்க அபிஷேகம், மகா அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஆன்மீக அன்பர்களுக்கு ஸ்ரீ சர்வ சக்தி சீரடி சாய்பாபா ட்ரஸ்ட் நிறுவனர் சமூக ஆர்வலர் டாக்டர் ஆதித் அவர்கள் அனைவருக்கும் சால்வைகள் அணிவித்து சீரடி சாய்நாதர் அருட்பிரசாதம், குழந்தைகளுக்கு கல்வி உபகரணங்கள், வஸ்திர தானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாலை ஆறு மணி அளவில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம், குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள், பரதநாட்டியம், சாயி பஜனை, மகா ஆரத்தி மற்றும் அன்னதானம் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் ஆன்மீக குருமார்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். விழா ஏற்பாட்டினை பத்ரிநாத், பரணி, தினேஷ், சுரேஷ் ஜெயின், லோகேஷ், வர்ஷன், ஹேம்நாத், வருண், மோனிஷ் மற்றும் அறக்கட்டளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.